அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சமயத்தில் கூறப்பட்டுள்ள மும்மூர்த்திகளை ஒருவர்னு சொல்லலாம். சைவ சமயத்தின் முதற் கடவுளாக பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளால் பரமசிவன் அப்படின்னு அழைக்கப்பட்ட நம்ம சிவபெருமானை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல சுவாரஸ்யமான தகவல்களை தரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் தனது ஒரு பகுதியிலிருந்து அன்னை பராசக்தியை உருவாக்கினார் எனவும், இருவரும் இணைந்து ஆனந்த தாண்டவம் அண்டசாரசரங்களை உருவாக்கினார்கள் என்றும், தனது உடுக்கையிலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளாள எனும் ஐந்து பணிகளுக்கு அடிப்படையான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உருவாக்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. பின்னர் அன்னை பராசக்தி படைப்பதற்காக பிரம்மா தேவரையும், அதன் பிறகு காப்பதற்காக காக்கும் கடவுளான விட்டுணைவையும் உருவாக்கினார்னு சொல்லலாம். கடவுளில் ஊழி ஊழி காலத்தில் இவர் மட்டுமே நிலைத்திருப்பதால சதாசிவன் எனப்படுகிறாரு. சிவனோட இடப்புறத்திலிருந்து விட்டுணுவும் வலப்புறத்திலிருந்து பிரம்மரும் உருவானார்கள் எனவும்
சொல்லப்படுகிறது. சிவபெருமான் அனைத்து உயிர்களையும் அவர்களோட பாவம் புண்ணியம் பார்த்து அழிக்கும் கடவுள்னு சொல்லலாம். சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக சொல்லப்படுதுங்க. பல நூற்றாண்டுகளாகவே சிவபெருமானோட சக்தி, அன்பு, கோபம் மற்றும் பலவற்றை பற்றி ஏராளமான கதைகள் எழுதப்பட்டிருக்குங்க. இதில் சிவபெருமானோட பிறப்பு மற்றும் காதல் திருமண கதையும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களும் மும்மூர்த்திகளாக திகழ்றான்னு சொல்கிறான். பிரம்மன் உயிர்களை உருவாக்குதலின் கடவுள்னு சொல்லலாம். விஷ்ணு உயிர்களை காப்பாற்றும் பொறுப்பை உடையவர் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் அனைத்து உயிர்களையும் அவர்களோட பாவம் புண்ணியம் பார்த்து அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றப்படுறாரு. பல நூற்றாண்டுகளாக சிவபெருமானோட சக்தி, அன்பு, கோபம் மற்றும் பலவற்றை பற்றி ஏராளமான கதைகள் எழுதப்பட்டிருக்கும். சிவபெருமான் ஒரு சுயம்புவாக தோன்றினார் என்று இதற்கு பொருள். ஆகையால இவரை சுயம்புலிங்கம் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. சிவபெருமானோட பிறப்புக்கு பின்னால் பல சுவாரஸ்யமான கதைகளும் இருக்குங்க. அது வந்து ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரபஞ்சத்தில் ஒருவருக்கொருவர் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு உலகில் நான் பெரியவன் நீ பெரியவன் என்று விவாதம் ஏற்பட்டது. அவர்களுக்கு முன்னால் ஒரு மர்ம தூண் ஒன்று இருந்துச்சு. அவர்கள் இருவருக்கும் தூண் என்னவென்று புரியல. நம்ம விட வேறு எதுவும் உயர்ந்தது சக்தியும் இருக்கிறதோ என்று சந்தேகமும் அவங்களுக்கு வந்துச்சு. வலிமை மிக்க அந்த தூணோட மர்மத்தை தெரிந்து கொள்ள அவர்களோட முடிவு செஞ்சாங்க.
பிரம்மா ஒரு வாத்தாக உருமாறி தூணின் உச்சியை கண்டுபிடிக்க மேல் நோக்கி பறந்தாங்க. அதே நேரத்தில் விஷ்ணு ஒரு பன்றியாக உருமாறி வேரை கண்டுபிடிக்க தரையை தோண்டினாங்க. இருப்பினும் அவர்களோட எதையுமே கண்டுபிடிக்க முடியல. தூணிலிருந்து சிவபெருமான் தோன்றியதை கண்டதும் அவர்கள் தொடங்கிய இடத்திற்கு திரும்பி வந்தாங்க. சிவன் தான் மிக உயர்ந்த சக்தி என்ற உண்மையை இந்த சம்பவத்தின் மூலம் தெரிஞ்சு கொண்டாங்க. இது சிவபெருமானோட சிறந்த கதைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு தெய்வீக அன்பின் கதைன்னு சொல்லலாம். கௌரி தேவி என்னும் ஒரு பெண் பார்வதியாக மறுபிறவி எடுத்து சிவபெருமானை திருமணம் செஞ்சு கொண்டாங்க என்று அவரது வலுவான விருப்பம் நித்திய அன்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். இமயமலையோட ஆட்சியாளரான இமாவதா மற்றும் அவரது மனைவி மேனகா ஆகியோர் சிவபெருமானோட தீவிர பக்தர்கள்னு சொல்லலாம். எனவே தெய்வத்தையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணை தன் மகளாக நாம் பெற்றெடுக்க விரும்பினாங்க. அதற்காக தவமும் புரிந்தாங்க. இதனை கண்ட கௌரி தேவி என்னும் சிவபெருமானோட மனைவி இவர்கள் ஆசையை நிறைவேற்ற தீர்மானிச்சிட்டாங்க. தீயில குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டால் பின்னர் அடுத்த பிறவியில் பிறவிக்கும் பார்வதி என்னும் மகளாக பிறந்தாங்க. மனைவியனோட பிரிவை தாங்க முடியாம அந்த துக்கத்தில் ஆழ்ந்த தவம் புரிந்தார் சிவபெருமான். இதற்கிடையில ஒரு நாள் நாரத முனிவர் குழந்தையாக பார்க்க இமாவத ராஜ்யத்திற்கு வருகை தந்தாங்க. பார்வதி சிவபெருமானை செய்து கொள்ள ஒரு தகுதி உடையவரா என்று எண்ணி எண்ணினாங்க. ஆனால் பார்வதி வளர வளர சிவனுக்காக இரவும் பகலும் பிரார்த்தனை செய்ய தொடங்கி விடுகிறார். பார்வதியோட பக்தியால உள்ளம் மகிழ்ந்த சிவபெருமான் தன்னை ஒரு பிராமணனாக மாறு வே வேடமிட்டு அவனை சோதிக்க முடிவு எடுத்தாங்க. ஏழை மற்றும் பொருள் சார்ந்த வாழ்க்கை இல்லாத ஒருவரை நீ திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று பார்வதியிடம் சொன்னாங்க. இருப்பினும் பார்வதி உறுதியாக நான் சிவனை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய கொள்ள மாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாங்க. இதனால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் தனது உண்மையான உருவத்தை வெளிக்காட்டி அவரும் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்கிறாங்க. இவ்வாறு அந்த மனைவி கௌரியை பார்வதி வடிவத்தில் திரும்பி பெறாரு. அவர்களோட திருமண கதையை சிவனோட மிகவும் பிரபலமான கதைகள்னு ஒன்று சொல்லலாம்.
சிவபெருமானை நடராஜர் அப்படின்னு அழைப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நடனத்திற்கு ராஜா என அர்த்தமாகும். அவர் ஒரு சிறந்த நடன கலைஞராக கூட அறியப்படுறாரு. அவருடைய அந்த நிற்கும் தோரணை உலகம் அறிந்த அவருடைய வலது புறத்துல சின்ன முரசு ஒன்றை வச்சிருப்பாரு. அது படைத்தலை குறிக்கும் அவருடைய நடனம்னு சொல்லலாம். அந்த அண்டத்தின் அழிவை குறிக்கும். இதனை ருத்ரதாண்டவம் என்று அழைக்கிறோம். இது இயற்கையோடு மீண்டும் உருவாக்குவதற்கான நேரம் இது என பிரம்மனுக்கு தரப்படும் அறியவும் கூட இது. மற்றொரு ராக் ஸ்டார் கடவுளாக அறியப்படுபவர் சக்தி வாய்ந்த ஹனுமன். சிவனின் பதினோராவது அவதாரமாக இவர் சொல்லப்படுறாரு.
விஷ்ணு பகவானோட அவதாரமான ராம பிரம்மாவின் மீதுள்ள அனுமானோட பக்தியை பற்றி அனைவருக்கும் தெரியும். தன்னோட உடல்ல உள்ள மண்ணை கொண்டு பார்வதி தேவியால உருவாக்கப்பட்டவரே விநாயகர்னு சொல்லலாம். தன்னோட மூச்சை கொடுத்து விநாயகருக்கு உயிரை அளித்தது பார்வதி. சிவபெருமானுக்கு நந்தி தேவி இருப்பதை போல தனக்கும் விநாயகர் விசுவாசமாக இருக்க வேண்டும் என நினைச்சாங்க. ஒரு முறை சிவபெருமான் வீட்டிற்கு வந்தபோது பார்வதி தேவி குளித்து கொண்டிருந்தாங்க. அவருக்கு பாதுகாப்பாக இருந்த விநாயகர் சிவபெருமானை தடுத்து நிறுத்தினாரு. இதனால கடுஞ்சினம் கொண்ட சிவபெருமான் வந்து விநாயகர் யார் என்ற விவரம் என்று அறியாமல் அவரோட தலையை துண்டித்தாரு. இதனால அவமானம் அடைந்தாரு. பார்வதி தேவி அப்போது தான் தன் தவறை உணர்ந்தாங்க. சிவபெருமான் அதனால் ஒரு யானையின் தலையை விநாயகருக்கு பொருத்தி அவருக்கு உதவி அளிச்சாங்க. இப்படி பிறந்தவர் தான் யானை முகத்தை கொண்ட விநாயகர்னு சொல்லலாம். சிவபெருமான் சுடுகாட்டில் வாழ்ந்து வந்த ஒரு ச ஒருவோட சாம்பலை எடுத்து உடல் முழுவதுமே பூசிக்கொண்டாரு. அவருக்கு இருக்கும் பல பெயர்களில் பூதேஸ்வரரும் ஒன்றுன்னு சொல்லலாம். அப்படியானா பூதங்கள் மற்றும் தீய சக்திகளோட கடவுள்னு சொல்லலாம். அதை தான் இன்னும் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சிவபெருமானை ஒரு அறிநெறி அறிவொளியாக தான் நாம பார்க்கிறோம். சிவபெருமானுக்கு மூன்றாவது ஒரு கண்ணும் இருக்குன்னு சொல்லலாம். யாரையாவது கொல்ல அல்லது அழிவை ஏற்படுத்துவதற்கு மட்டுமே அவர் இந்த கண்ணை ப திறப்பாரு. தன் மூன்றாவது கண்ணை கொண்டு ஆசைகளை சாம்பலாக்கும் கடவுளாக இவர் அறியப்படுறாருன்னு சொல்லலாம். சிவபெருமானுக்கு அர்த்தநாதீஸ்வரர் என்ற மற்றொரு பேரும் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த பெயருக்கு ஏற்றது போல பாதி ஆணாகவும் பாதி பெண்ணாகவும் சித்தரிக்கப்பட்டிருக்காங்க. ஆண் மற்றும் பெண்ணோட உருவங்கள் இணை பிரியாதவை என்பதை இங்கே நமக்கு சிவபெருமான் எடுத்து காட்டுறாரு. கடவுள் என்பவர் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல என்பதையும் சொல்றாரு. சொல்லப்போனா அவர் இரண்டுமே. அவர் எப்போதும் பார்வதி தேவியை மரியாதையுடனும் தன்னில் பாதியாகவும் சொ கருதுறாரு. ஒவ்வொரு மனிதனும் ப மதிக்கப்பட வேண்டும் என்ற கருத்துல அவர் முற்போக்குவாதியாக இருந்து வராரு. சிவபெருமானுக்கு நீலகண்டர் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்து புராணத்தில் மற்றொரு புகழ்பெற்ற கதையாக விளங்குவது அமுதம் எடுத்து பாற்கடலை கடைந்த கதை. சிரஞ்சீவியமாக இருக்க உதவும் அமுதத்தை எடுத்த தேவர்களும் அரசர்களும் கூட்டணி வைத்து கொண்டாங்க. அதன்படி பாற்கடலை கடந்தாங்க. மந்தார மலைதான் கடையும் மத்தாக இருந்துச்சு. கடையும் கயிறாக வாசுகி, அதாவது சிவபெருமானோட பாம்பு பயன்படுத்தப்பட்டது. ஆனால் முழு பாற்கடலும் கடை கடையப்பட்டதால் அது பேரழிவு மிக்க விளைவுகளை உருவாக்கியது. அப்போது ஹாலால என்ற பொருள் கிடைச்சது. அது அண்டத்தையே நஞ்சாக்கி விடும் தன்மையை கொண்டிருந்தது. அப்போது உள்ள வந்த சிவபெருமான் அந்த விஷத்தை தானே விழுங்கினாங்க. ஆனால் விஷம் பரவாமல் த இருக்க அவரோட தொண்டையை பிடித்து விட்டாங்க. பார்வதி தேவி இதனால் நீல நிறத்தில் மாறியிருக்காங்க. சிவபெருமானோட தொண்டை அதனால் அதனால்தான் அவர் நீல தன் நீலகண்டர் அப்படின்னு அழைக்கப்படுறாருன்னு சொல்லலாம். மும்மூர்த்திகளில் ஒருவர் தான் சிவபெருமான் என்பது நாம் அறிந்த உண்மைன்னு சொல்லலாம். மற்ற இருவரும் படைக்கும் கடவுளான பிரம்மாதேவனும் காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானும். சிவபெருமானை அழிக்கும் கடவுள் சிவபெருமானை கடவுளுக்கு எல்லா கடவுளாக மகாதேவன் என அழைக்கப்படுறாருன்னு பார்த்தோம். இவ அவருக்கு எல்லை இல்லை மற்றும் உருவமில்லை. மற்ற இருவரை காட்டிலும் மிகப்பெரியதானவர் இவர். இவரை பிடித்திருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.